Welcome friends, இது உங்கள் TRENDING ARM channel. இன்றைக்கி எங்கள் தாத்தா வீட்டில் புரோட்டா போடுறாரு, பார்ப்போம். எங்கள் தாத்தா இப்போ மாவு பிசைஞ்சு ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா மைதா மாவு வந்துட்டு பஞ்சு மாதிரி வர வரைக்கும் நல்லா பிசையணும். பிசைகிறாரு எங்கள் தாத்தா. எங்கள் தாத்தா நாமக்கல்ல சக்தி ஸ்கூல் மாஸ்டராக இருக்கிறாரு, குக்கிங் மாஸ்டர். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 புரோட்டாவாச்சும் போடுவார் நினைக்கிறேன்.
அதான் ஆடுறது.
எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா போடுற புரோட்டா தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
இருக்குது கும்பிட்றமா. 58 தான் இருக்குது.
பீடா போட்டாச்சு கிட்டத்தட்ட.
58. ம்.
கொம்மன் இருக்கிறியா? அவர்
எதுவும் ஆகல.
உட்காந்தாட்ட கீழே வை,
வலிக்குது. விடு.
கல்ல கில்ல நவுத்திக்கிட்டு எலும்பி. உன் பேர் அதுதானே?
என் பேர் அது இல்லை,
ஆ,
அது உன் பேர், என் பேர் இல்லை.
உன் பேர் தான் எலும்பி.
உன் பேர் தான் எலும்பு.
என்னது எலும்புண்ணா? நீ தானே எலும்பி.
உங்க பேர் தான் எலும்பு. உன் பேர் தான் எலும்பு.
உனக்கு அடி பத்தலை, நான் கொஞ்சம் அடிக்காமல் இருக்கவும் போச்சு.
நானும் அடிக்க மாட்டேன் மேல எனக்கு செலவு.
அடி இங்க வா, ஈடு எடுக்கணும் பார்க்குறேன்.
கண்ணா கம்பு.
சரி தாத்தா,
மணி 1.
பாரு தாத்தா எப்படி போறான்னு கற்றுக்கிறத விட்டுவிட்டு
நீயும்
நான் கற்றுப்பேன்.
நானும்.
ஆளை பாடுறா. என்னம்மா நீ ஒரு பக்கம் கீழே கத்திக்கிட்டு இருக்கிற? எத்தனை பீடா தாத்தா இருந்துச்சு?
58.
8ஆ? போடு தாத்தா, போடு தாத்தா. எங்கள் தாத்தா போடுற புரோட்டாவை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும் புரோட்டா. ஓகே, உங்களுக்கும் உங்கள் வீட்டில் யாரோ புரோட்டா போடுறது மாஸ்டர் மாதிரி இருந்தாங்கன்னா எனக்கு கமெண்டில் பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா சிக்கன் குழம்பு வேறு வச்சுக்காங்க, அதை பாருங்கள்.
என்னடா கறி சிக்க மாட்டேங்குதே. இந்த கருவேப்பிலை வேறு டிஸ்டர்ப் பண்ணுது. நல்லா வச்சுருக்காங்க எங்கள் அம்மா. வர வர எங்கள் அப்பாவுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி வராங்க. போன ஒரு பிரியாணி செய்கிற வீடியோட சொல்லியிருந்தேன், எங்கள் அம்மா சிக்கன் நான்வெஜ்லேயே எங்கள் அப்பா தான் பட்டாசு கலப்புவாருன்னு. எங்கள் அம்மா இப்போ என் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதரவு ரொம்ப தேவை. நன்றி, வணக்கம்.